வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் எப்பயாவது ஒரு முறை தான் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் எந்த வழியில் இருக்குது, நமக்கு எப்படி கிடைக்கிது அப்படின்றது நிறைய பேத்துக்கு தெரியாது. வருட வருடம் காலண்டர் தான் மாறிக்கிட்டு இருக்கும். ஆனால் வாழ்க்கை மாறிச்சான்னா நிறைய பேர் இல்லைன்னு தான் பதில் சொல்லுவாங்க. ஆனால் சரியான துறையில் சரியான வழியில் நீங்கள் பயணித்தால் நீங்களும் அம்பானியாக முடியும். அதுவும் இந்த 2025 இதை செய்தால் இதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த துறையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த வருடம் கிடைக்கப் போகும் யோக பலனை பற்றி பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, கும்ப ராசிக்கு அதிபதியே சனி பகவான். இந்த வருடம் பயிற்சி உண்டு. மார்ச் 29 பயிற்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போயிடுறாரு இந்த சனி பகவான், உங்களுடைய ராசிநாதன். முதல்ல நாம் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை தொழிலை பார்த்து தான் உழைச்சி தான் நம்ம சம்பாதிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி சேர்த்து வைக்கக்கூடிய காசு ஏதாவது ஒரு வழியில் விரைய செலவாக, எதிர்பாராத செலவாக நமக்கு காலியாகிக்கிட்டே இருக்கும். சேமிப்பு உயரவே உயராது. சில நேரத்தில் அந்த செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். கடனை அடைப்பதற்கென்றே உழைக்க வேண்டிய வேலைக்கு போக வேண்டிய தருணம் நிறைய பேத்துக்கு ஏற்பட்டு தான் இருக்கும். சரி, இதெல்லாம் தாண்டி இந்த வருவாவது நமக்கு வாழ்க்கை செட்டில் ஆயிடாதா, இந்த வருடமாவது நமக்கு மிகப்பெரிய ஒரு பண லாபம் கிடைச்சிராதா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு இந்த வருடத்தில் இதை செய்தால் நீங்களும் அம்பானி போல் கோடீஸ்வரன் ஆக முடியும். அதில் முதல் விஷயமாக நான் சொல்கிறது, கண்டிப்பாக கிரானைட், கல்குவாரி, share market, trading, crypto currency போன்ற விஷயத்தாலும் சில பேர்த்துக்கு மறைமுகமான இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறது மூலமாக லாபங்கள் கிடைக்கும். இது போக ஆடு மாடு கோழி வளர்ப்பு போன்றவற்றின் மூலமாக பெருத்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள், தொழில் விஷயங்கள் போன்றவற்றின் மூலமாக லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதே போல் ஃபாரஸ்ட்டு, வனத்துறை, சரிங்களா? ஸோ ஃபாரஸ்ட்டு சம்பந்தமான துறைகளில், வனங்கள் சம்பந்தமான இடங்களில், மேலும் ரயில்வே டிபார்ட்மெண்ட், போக்குவரத்து டிபார்ட்மெண்ட் போன்றவற்றின் தொழில் கான்ட்ராக்ட் கிடைப்பதன் மூலமாக பெருத்த லாபம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது போக ஆன்மீகம், மருத்துவம், கல்வி போன்ற துறைகள், இந்த மூன்று துறையில் ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் கால் தடம் பதித்திருந்தால், அந்த துறையில் ஏற்கனவே ஈடுபட்டு கொண்டிருந்தால், அந்த மூன்றில் ஏதாவது ஒரு துறையின் வழியாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. இந்த வருடத்தில் பாட்டி சொத்து அல்லது பூர்வீக சொத்து அல்லது வெளிநாட்டு பணம், வேறு மதத்தவர்களுடைய பண லாபம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இன்னொருத்தர் மிக முக்கியமாக முன்னோர்களுடைய இறப்பு, அந்த இறப்புக்கு பின்னாடி அவர்களுடைய ப்ராப்பர்ட்டி சொத்து பத்துகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது போக தான தர்ம சேவை, தொண்டு விஷயங்கள், மூத்த சகோதர சகோதரிகள், இந்த விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு பண லாபங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. கார், வண்டி வாகன பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கும். தங்கம் சம்பந்தமான விஷயத்தில் நல்லது நடக்கும். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்புகளை கிடைக்கும் பொழுது மேற்கொண்டு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி இந்த ராசிக்காரர் மூலமாக பண லாபங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. உங்களுடைய தொழில் பார்ட்னராகவோ பிஸ்னஸ் பார்ட்னராகவோ இருக்கின்ற பொழுது மிகுந்த யோகங்கள் உண்டு. அதை மனசில் எப்பவுமே வச்சுக்கோங்க. மேலும் இந்த வருடம் உங்கள் கைக்கு பண லாபங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கணும்னு நீங்கள் நினச்சா வெள்ளிக்கிழமை அன்றே இரவே உலர் திராட்சை நீரில் ஊற வைத்து மறுநாள் அதை எடுத்து, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்து காக்கைக்கு உணவாக இட்டு விட்டு வாருங்கள். தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு 8 சனிக்கிழமை செய்கின்ற பொழுது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கிற பண லாபம், பண பிரச்சனை தீரும், பண லாபம் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.